ஏய்யா என்ன ஏன் வீட்டில் இந்த மாதிரி அழுகுற?
சாமி, நீ கையில பிடிச்சிருக்கிறத ஆடு மேய்க்கிற கோல்.
ஆமாம்,
செங்கோலை பிடிக்கிறத விட்டு இதை பிடிக்கிறியே, என்ன யாருன்னு தெரியுதுல்ல?
இங்கே பாருப்பா. ஆஹா தெரியல.
ஐயா, நீ சின்ன பிள்ளையா இருக்கிற போது உங்கள் பண்ணையில சோளம் தோட்டி நான் உங்கள் அம்மா அப்பா இருந்ததையும் உன் காசு பணம் பூராமே பன்னெண்டு பங்காளி கவனமார்கள் எடுத்துட்டாங்க.
ஆ சரி, ஆமாம்,
கடைசியாக உங்கள் மாமன் மாவன் தாமரையை தாலி கட்ட போகிறேன் இன்னைக்கு.
நல்லா கட்டிக்கிட்டு பழகிட்டோம்.
என்னோடு வாங்க, தாமரையை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
இங்கே பாரு, இப்போ தான் கொஞ்ச நாள் நான் நல்லா இருக்கிறேன். செட்டியார் வீட்டில் சோறு தின்னுட்டு நீ என்னை கூட்டிகிட்டு போய் அடி வாங்க வைக்கிற, நான் வரமாட்டேன்.
அதுக்கு கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துடுவாங்க செட்டியார்.
பார்த்தா செட்டியார், ஏப்பா என் மகனை இப்படி இழுத்துட்டு வர, ஏதாவது தவறு பண்ணிட்டாரா?
ஐயா, இவர் வந்து எங்கள் ஊர் பெரிய பண்ணக்காரர் மகன்.
ஆ சரி,
அஞ்சு கிராமம் அஞ்சு லட்சம் காணிக்கு ஒரு ஜனையன்.
ம்
இவர் வாபேசாம கிறுக்கு பையன் மாற இருக்கிறதுனால இப்போ காசு பணம் பூராமே இவருடைய பன்னெண்டு பங்காளிமார்களும் எடுத்துட்டாங்க.
சரி, அதுவும் சரி.
இவருடைய தாய் மாமன் மகன் தாமரையை இன்னைக்கு தாலி கட்ட போகிறான்.
ம்
சாமி, இவரை வர சொல்லுங்க, அந்த தாமரையை இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் பொண்ணு மாப்பிள்ளைய அனுப்புகிறேன்.
ஒரு நிமிஷம், நீ சொல்ல வேண்டிய வார்த்தை எனக்கு நல்லா புரிகிறது. இருந்தாலும் மகனை கேட்பேன்ப்பா. குன்னுடையார், இந்த சோழமுத்து சொல்ல வேண்டியதெல்லாம் உண்மையா?
அப்பா உண்மைதான்.
அப்ப அதாவது நீ வராததுக்கு முன்பதாக நான் சாதாரண அஞ்சு பணத்துக்கு தவிடு எடுத்து விற்றா அரை பணம் லாபம் கிடைக்கும்.
ஆ
அதை வச்சு நான் ரொம்ப எளிமையா இருந்தேன்.
ம் ஆ
நீ வந்த பிறகு தவிடு வித்த செட்டியார் தனவார செட்டியாகி வீட்டு மேலே தங்க கலசம் வச்சு ஆடு பதினாயிரம் மாடு பதினாயிரம் கப்பல் வியாபாரி கடல் கரையும் வர்த்தகம் ஆகிவிட்டேன்.
ஆமாம், சரி.
இப்போ உனது மாமா மகள் தாமரையை கல்யாணம் செய்ய போறதுக்கு உனக்கு எவ்வளவு காசு பணம் வேணுமோ, ஏன்னா எனக்கு குழந்தை இல்லை, அவ்வளவு காசு பணத்தை எடுத்துட்டு போய் அந்த பொண்ணாலை கல்யாணம் செய்து நம்ம வீட்டுக்கு வாப்பா.
ஆ ஏப்பா அங்கேருந்து போக போகிறேன், அவனுங்க போட்டு அடிக்க போகிறானுங்க.
ம்
இந்த காசு பணத்தெல்லாம் ஏன் கொடுக்கணும்?
ம் அதாவது குன்னடைய ஏன் அப்படி சொல்றேன்னா, அவன் பிறந்ததுல இருந்தே நல்ல காரியம் எங்கேயுமே நடக்கல.
வேணாம்ப்பா, நான் மட்டும் போகிறேன்.
இங்கே போனால் இங்கே அடிக்கிறாங்க, அங்கே போனால் அடி இங்கே அடிக்கிறாங்க. இப்படி அடி வாங்கியே கஷ்டப்பட்டதுனால அவனுக்கு பயமே வாழ்க்கையா போயிடுச்சு. அப்பா நான் அங்கேருந்து போக போறேன், அவங்க போட்டு என்னை முடிச்சுங்க வர சொல்ல போறேன். இந்த காசு பணத்தை எதுக்கு அங்கே கொண்டு கொடுக்கணும்? எனக்கு காசு பணம்லாம் வேணான்ட்டேன். எப்பா நீ கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு காலை கொண்டு போற, அவன் வரையில நாலு காலில் வரணும்.
ஆ ஆ ஆ நாலு காலிலே வர சொல்கிறேன்.
எப்பா நாய் மாறியா?
இல்லப்பா, அதாவது மணமக்களோட வரணும் அப்படின்னு சொன்னேன்.
ஒடியா சாமி, ஒடியா சாமி, ஒரு நோடியே போக வேணும்.
ஒடியா சாமி ஒடியா வென்று ஒரு ஒடியா போக வேணும்.
ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்கன்னு கூட்டிட்டு ஒடியாரு சாமி.
அன்று திங்கட்கிழமை தாமரை தாலி கட்ட வேண்டிய நாள். ஏய் அனுமார்களே, ஏய் வாங்க போலாமா?
ஏ குரங்கு வந்தோ போலாம் போலாம் போலாம்.
அடே ஏழட யானை மேலே அந்த இளமயில தாலி கட்டு, அங்கே சிட்டியின் மாத்தாலோ நல்ல திமிரான கைத்தாலோ கிட்டு கிட்டு கிட்டுன்னு தாலி கட்டுறதுக்கு யானை மேலே பனிரெண்டு பங்காளிமார்கள் புறப்பட்டு வந்த வண்ணமாக இருக்கிறார்கள்.
உன்னுடைய கவுண்டரும் சோழன் கோட்டையும் உறையூருக்கு மேற்கே அஞ்சு மைல் தூரத்துக்கு அங்கிட்டு வரணும். பன்னெண்டு பங்காளிமார்கள் உறையூரும் வேளக்கோட்டை வாசல் பிள்ளையார் கோவில் பக்கம் வந்து விட்டார்கள். இவன் வரவுதுண்டா பெருங்குடி வம்சம். போனதையும் பொண்ணுக்கு கழுத்துல தாலி கட்டிட்டு தான் சோறு திங்க உட்காருவேன். பங்காளி போய் தாமர கழுத்துல தாலி கட்டிட்டா இந்த கதை இதோட நின்றுடும் அப்படின்னு அந்த கண்ணாலத்தை கிடைக்க மாயம் பெருமாள் ஒரு ஏழை பிராமணனாக உருவெடுத்து பங்காளி முன்பதாக வந்தார். ஹரிரங்கம் ஹரிரங்கம் ஆவணி மாதம்.
ஏய் ஆடா சொல்லிருங்க. ஏண்டா ஏ அண்ணன் ஆச்சி அண்ணா, ஏண்டா நம்ம கல்யாணம் பண்ண போற சொறி நாயை கொண்டு வரேன், முன்னாடி ஒரு பூமுல போட்டு வரேன்.
சாமி
டேய் ஆ என்ன எல்லாத்துக்கும் வச்ச இவருக்கு வள வைக்கல ஓமோல தரவருக்கு
நான் உன்னை வெத்தலை பாக்கு சொன்னேன்ல, நீ யாரா இருக்கு வச்ச? வாங்க சாமி.
நீ எல்லாம் இளவுக்கு போறீங்க, எல்லாம் இளவு
ஆமா, நீ செத்த நீ செத்த சர்மாய்க்கு போறான் ஆள பாரியா.
எங்கெங்க போறீங்க?
அதாவது மணியங்குறிச்சி மலைக்குள்ள கவன் இருக்கார்ல, அவர் மகன் தாமரையை தாலி கட்ட போறேன்.
ஆமா,
நான் தான் மாப்பிள்ள.
நீதான் மாப்பிள்ளையா?
ஆமா, நான் தான் மாப்பிள்ள.
ஆமா, நீ தாலி கட்ட போற மாப்பிள்ளை.
ஆமா,
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு திங்கக்கிழமை.
எத்தனை மணிக்கு தாலி கட்டுற?
அதாவது ஆமா,
அதான பார்க்கலங்கிறியா?
அதெல்லாம் ஒண்ணும் பார்க்கலங்க,
நான் சொல்லையா.
எல்லாம் பார்க்க பார்க்க முடியாதவங்க பார்க்கல.
திடீர்னு கல்யாணம்.
ஆ மாப்பிள்ளை, நீ தானே மாப்பிள்ளை?
ஆ
ஏய், என்ன திடீர்னு நான் அங்கிட்டு போனோன்னு மாப்பிள்ளையை மாற்றி விடுறேன்.
ஆ
நான் தான் எமலோகம் எமலோகம்.
மாப்பிள்ளை, நீ போய் முதல்ல வந்து கவுரு போடு.
என்ன
ஆ மேலே போட்டுக்கிட்டுமா?
ஏய், இந்த பஞ்சாங்கத்தில் கைத்த போடு.
ஆ போட்டிருக்கேன்.
பஞ்சாங்கத்தை பார்த்தார். ஏங்க, பொண்ணு பேர் என்ன?
நான் தாமரை கவுளிச்சி எமலோகம்
மாப்பிள்ளை பேர்?
கவுண்டரு கவுண்டரு.
எமலோகம்.
கொஞ்சம்
கவர்கிறத நிறுத்தி எமலோகம்.
எம்முலகம் போற ஒரு
கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
ஏன் ஏன் ஒட்டல?
பொருத்தம் மனுஷ கணம் இல்லை.
சரி, அது போகட்டும். கயிறு பொருத்தம், இந்த மிருக பொருத்தம், அதை பாருங்க.
ம்
அதை பண்ணி.
ஏய், மிருகம் பொருத்தம் பார்க்குற போது ஏங்க தாமரை வந்து புலியாக இருக்கிறாள்.
ஆ ஏங்க ஆ கரைச்சி எடுத்து போடுறேன்.
ஏய், புலி இல்லைடா, புலி புலி.
ஓ புலி பாயிறது.
ஆமா, மாப்பிள்ளை எவ்வளோ வந்து வெள்ளாட்டு குட்டியாக நிற்கிறான்.
ஓஹோ, என்ன பேரே எமலோகம் பார்க்கலையா? எமலோகம் தான்.
இந்த கல்யாணம் முடிஞ்சதுன்னா அந்த பசி எடுத்ததையும் அந்த புலி இந்த வெள்ளாட்டை அடித்து கொண்டு மாப்பிள்ளை செத்து போயிடுவேன்.
ம் செத்தா மகாராஜ் ஒரு நாளைக்கு வாழ்ந்தாலும் அப்படித்தான் வாழும்.
அது வேண்டாம்.
நான் முடிவுக்கு வந்துட்டேன்.
பறக்க வேண்டிய பறவைகளை பார்க்கலாம்.
ஆ
பறக்கிற பறவைகளை பார்த்தா தாமரை வந்து கருணனாக இருக்கிறாள்.
பார்த்தா இருக்கட்டுமே,
இந்த எவ்வளோ கவனே கோழி குஞ்சாக நிற்கிறேன்.
அப்போதே குடும்பம் சரியா இருக்கும்.
அது
ஆம்பளை மேல இருந்தா பொம்பளை சனம் வந்து சொல்றத கேட்க மாட்டாங்க. அவங்கள போட்டு அடிச்சு இவ்வளவு சௌகரியத்துக்கு நடப்பேன்.
அது போகட்டும்.
ஆ
நான் நபர் இடத்துல பார்த்தால், ஆமாம், தாமரை அம்மாள் வந்து
நவுறது. ஆ
கீரி பிள்ளையா இருக்கா.
சரி,
மாப்பிள்ளை பேர் என்ன?
யமலோகம்
எவ்வளோ இவன் வந்து பாம்பா இருக்கு.
கீரிய பாம்பு கடிச்சிடும், கீரிய பாம்பு கடிச்சிடும்.
ஆமா ஆமா.
கடிக்காது.
பாம்பை கடிச்சு குதறி போட்டுரும்.
அது ஏதோ ஒன்று ஆகட்டும், நான் தாமரையை தாலி கட்டாம விட மாட்டேன்.
ஐயா
இப்ப நல்ல நேரம் இருக்குல்ல, அதை பார்த்து சொல்லுங்க.
இருங்க, காலையில ஏறு பொழுதுல தாலி கட்டினா இந்த தாலி நிற்கும்.
சீக்கிரம் சொல்லுங்க. ஆ
இந்த புல்லாங்குழல தப்பு போலத்தெல்லாம் நிறுத்திட்டு உட்காருங்க.
சரி,
பன்னெண்டு மணிக்கு மேலே சூரிய பகவான் அஸ்தம்.
சாயந்தரம் இறங்கு
இறங்கு பொழுதுல தாலி கட்டினா நூற்றி ரெண்டு வருஷம் இருக்கும்.
ஐயோ
எது சரி, ஏதோ ஒன்று இருக்கட்டும். பன்னிரெண்டு பங்காளிமார்களும் கிருஷ்ணன் என்ன சொன்னார், போனோன்னு பங்காளி தாலி கட்டிடுவாருன்னு சொல்லி காலையில் ஏறு பொழுதுல தாலி கட்ட வேணாம், இறங்கு பொழுதுல சாயந்தரம் போய் தாலி கட்டுன்னு சொன்னாங்க. பங்காளி மேலே வாத்தி எல்லாம் நிறுத்திட்டு பிள்ளையார் கோயிலில் உட்காந்துக்கிட்டாங்க.
காட்டுக்குள்ள ஒடியாடாத ரெண்டு பேரும் குன்னுடையா நின்றுங்க.
ஓ இல்லையா, தப்பு மூலமா நின்று போச்சு. பங்காளி போய் தாலி கட்டி விட்டியா? நீ போய் சோத்துட்டு போ, நான் செட்டியார போய் விட்டு போறேன்.
ஐயா
ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா.
என்ன நீ காட்டுக்குள்ள இவ்வளோ வேகமாக வர?
அதாவதுங்க, இந்த மலைக்குழந்தை உள்ள தாமரை அம்மா கல்யாணத்துக்கு தான் போய்கிட்டு இருந்தேன்.
ம் ம்
பங்காளியெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஐயர் வந்தவர் இப்போ நேரம் சரியில்லையா, இப்போ காலையில் தாலி கட்டக்கூடாது, சாயந்தரம் இறங்கு பொழுதுல தாலி கட்டுனோன்னா அந்த பிள்ளையார் கோயிலில் அவத்தனை கோர்ந்துருக்காங்க.
ம் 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 ஓ ஐயா,
நான் வீட்டுக்கு போறேனுங்க.
ஐயா
இதெல்லாம் ஆண்டவனுடைய செயல்.
ஆ ஆ அப்பா ஏன் பொண்ணு விட்றா மாமான்னு கேட்பேன்.
நீங்கள் வாங்க போகலாம். அங்கே போய் என்ன கேட்பீங்க? தூக்கி போட்டு ஒன்று அப்படியே குதிச்சு போவாங்க.
என்ன என்ன கேட்பாரு?
ஐயா, உங்கள் வரவு வேண்டாம் பெருங்குடி வம்சத்தில் ஒரு முடி கம்பு கொடுங்கன்னு கேளு.
ஆ ஆ சரி.
ஒரு முடி கம்புன்னு கேட்டால் என் உருமம் பண்ண கொடுன்னு அர்த்தம்.
ஆஹா,
எங்க சொல்லுங்க, ஒரு முடி கம்பு கொடுங்க.
நீ இம்பிட்டு பண்ணையில் இருந்திருக்கிற கம்பு கொடுக்கல, நான் போய் ஒரு புடி கம்பு வாங்கிட்டு வந்துடுறேன். நீ போய் பக்கத்தில் ஒரு தடவை வெள்ளம் வாங்கிட்டு வா, ரெண்டையும் ஊற வச்சு போட்டு தட்டிட்டுனா நல்லா இருக்கும்.
ஆ
ம் என்ன
ஏய் செவிட்டு வேலை, நான் சொன்னது ஒரு படி கம்புன்னு சொன்னா உரும பொண்ணுன்னு அர்த்தங்கிறே.
ஓ சொல்லுங்க.
ஒரு படி கம்பு.
ஒரு பொடி கம்பு.
ஏய் ஒரு படி கம்பு.
ஆ நானும் அதையா முடிஞ்சிருக்கேங்க.
சரி, அது போகட்டும்.
ஆ
இப்போ சொல்ல வேண்டிய வார்த்தை முக்கியமானது, மறக்காம கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த இடத்துல நீங்கள் போறீங்க, உங்கள் மாமா கிட்ட ஒரு படி கம்புன்னு கேட்குறீங்க.
ஆ ஆமாம்.
அவர் புரிஞ்சுக்கிட்டு உன்னை கட்டி வச்சு அடித்து கண சின்ன செஞ்சு உன்னை கொன்னாலும் சரி, நான் வாசல்ல தப்பு கொட்டிக்கிட்டு இருப்பேன், என்னை மட்டும் கை காட்டி கொடுத்துடாது, என்னை கொண்டு விடுவாங்க.
ஆ ஆ தாத்தா கேளு, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு கூட்டிட்டு வந்தது நீங்கள். ஆடா கட்டி தோலா விட்டாலும் உங்களை காட்டி கொடுக்கக்கூடாதான். இந்த பாரு, நீங்கள் முன்னாடி நிற்க போகிறீங்க, இந்த ஆள் தான் கூட்டி வந்தாலும் தொட்டு தொட்டு காட்டி வை.
மாயம்பெருமாள் அருளாலே குன்னுடையான் வாயில சோழமுத்துங்கிற வார்த்தையே வராதபடி ஒன்று செய்தார்.
நேராக வந்தேன் மணவரைக்கு,
கவுண்டரை விட்டுட்டு சோழன் ஓட்டி கண்ணாளது வீட்டுக்கு ஓடி விட்டான்.
நேராக வந்தேன். இதான் மணவரையாக இருக்குமோ? ஆமாம் ஆமாம், லைட் எரியுது அப்படின்னு ரெட்டிலங்கம்பளி விரித்து போட்டு ஆட்டாங்கோட்டை தலைக்கு வச்சு கம்பம் மட்டும் மறக்கலை.
ஆமா ஆமா.
இந்த சாக்கு நமக்கு தான் வச்சிருக்காங்க, அதை எடுத்து விரிச்சு போட்டு மல்லாக்கப்படுத்து நெத்தி மேல வை காலை.
என்ன கல்லையா? கால் கலந்து வச்சுக்க. நல்லா விரிச்சு போட்டேன்.
படுத்துக்க நல்லா காத்து.
ஆட்டாங்குளம் முளைக்கி வச்சேன். ஏன் போட்டு முதிக்கிறான்னு பார்க்குறியா? நான் துப்பிடிக்கப்படுத்துக்குவேன். ஒரு புடி கம்பு, ஒரு புடி கம்பு, ஒரு புடி கம்பு.
அந்த வீட்டுல வேலை செய்யற பணிப்பெண்கள் பார்த்தாங்க, வேலைக்காரிங்க. என்ன கல்யாண வீட்டுல வந்து ஒரு பைத்தியம் முடிச்சு வந்து படுத்து கிடக்குறானே, பிச்சைக்கார பையா.
பிச்சைக்காரன்
ஏய் ஆறா படுத்துருக்க பையா.
ஆர்டர் கேட்கணுமா?
ஏய் தூக்கி போட தூக்கி போடா.
அப்படியே அகனே மூச்சா தெரிச்சு போயிருக்குடி.
இங்க பாரு, என் புருஷன் கூட என்னை வாடி போலின்னு பேசுறது இல்லை.
என்ன அவன் பிறந்தவன் அவனை வாடி போடுன்னு கேட்பேன்.
ஏய் சும்மா இருக்கியா நீங்க? நீயா எந்திரிக்க அப்படியே வச்சு வச்சுக்க, கண்ணாமூடி தெரிச்சு போயிடுவேன்.
ஆ, நான் எந்திரிச்சாலும் வைய அதை பார்த்து தான் முதிப்பேன்.
ஏய் எந்திரிக்க எந்திரிக்கா எந்திரிக்கா.
ஏண்டி? ஏய்,
கண்ணால விடு.
கல்யாணம் வீடு இருக்குதியா இந்த அந்த
ஐயா பைத்தியம் பைத்தியம்.
ஆறு பைத்தியம்,
ஐயா கல்யாண வீட்டுல வந்து ஒரு பிச்சைக்காரன் வந்து இப்படி படுத்து கிடக்குறிய நீ.
ஆறு பிச்சைக்காரன். நானும் கல்யாணத்துக்காண்டி வந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு ஏய் வாலி போலின்னா அப்ப அப்படியே
எனக்கு கம்பு கூட கேளுங்க
இங்கே பாரு, நான் கம்புக்காக வந்திருக்கிறேன்.
அப்புறம் என்ன
நீ யாரு?
கம்பா. நான் இந்த வீட்டு வேலைக்காரி.
இந்த உங்கள் எஜமானி மாடை வர சொல்லுப்போ.
பணக்காரசிவா பணக்காரசி
ஆ
மாமா. என்ன
மோசமான பையன், கிறுக்கு பிடிச்சவன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அஞ்சு வரலாம் சரியா இருக்கா? ஒன்று அப்படித்தான் இருக்கும், ஒன்று இப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் அனுசரித்து ஓட்டினா தான் குடும்பம் நல்லா இருக்கும்.
அந்த பையன் ஒரு அந்த பையன் அந்த பையன் ஒரு ஒரு மாதிரியா பேசுறியா?
சரி எப்பா இங்கே வா, இது கல்யாண வீடு. இதோ ஒரு வெள்ளம் கம்பு கொண்டு வந்திருக்கேன், வாங்கிட்டு போ. தாலி கட்டின பிறகு வந்தீங்கன்னா வயிறாறு சோறு போட்டு வாய்க்கு வெத்தலை பாக்கு கொடுத்து வேஷ்டி துண்டு தர்றோம், கம்பை வாங்கிட்டு போப்பா.
ம் போச்சுடா, அத்தைக்கும் பிரியல. ம் ஐயா போ, கம்பு நல்லா வேணாம் அம்மா.
எனக்கு கம்பு நல்ல வேணாம் மாமா,
ஐயா உரிமை பெண்ணு கொடுக்க வேணும்,
மாமியார உரிமை பண்ணி எனக்கு கொடுக்க வேணாம்.
நான் கல்யாணம் செய்ய வேணும்.
என்ன பணக்காரசி?
என்ன திமிரு இருந்தா ஒரு பிச்சைக்காரன் எனக்கு கம்பு வேணாம் பொண்ணு கொடுக்கணும்னு கேட்குறேன். இந்த பிச்சைக்கார பையன் மாப்பிள்ளை வீட்டாருக்கு வெத்தலை பாக்கு கொண்டு போயிருக்காரு என் புருஷன்.
ஆமா
அங்கே போய் சொல்லு, இவன் ஆடா கட்டி தோலா உரிக்கணும்.
அப்படின்னு சொன்ன அவன் ஓட்டம் பேரு நடையா அங்கே பொண்ணு எங்க வாராரு? போச்சு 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 பணக்கார பணக்கார போச்சு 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 போச்சு
என்னது போச்சு என்னது போச்சு?
என்ன என்ன என்னப்பா அவமானம் கேட்டா என்னப்பா?
போச்சு. அவமானம் கெட்டு போச்சு, அவமானம் கெட்டு போச்சு. ஐயோ மகராசா, நான் என்னன்னு சொல்றேன், நான் எதுன்னு சொல்லட்டும், என்னன்னு சொல்லட்டும்.
என்ன ஐயா நடந்தது? பதறாத பதறாத.
ஐயோ ஒரு மானம் போகுது. ஐயோ ஐயோ நான் என்னன்னு சொல்றேன், எது சொல்றேன் பணக்கார.
ஏன் என்னப்பா நடந்தது?
ஐயோ பணக்கார யாரோ உன் மானம் போச்சு, நான் என்ன பண்ணட்டும்?
இவன் செத்து போயிடுவான். ஏய் என் மானம் போ, என்ன நடந்தது?
ஐயோ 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 ஐயோ
மானம் போனா போதுன்னு எவ்வளவு நேரம் பொறுமையா இருக்கேன். மானம் போச்சு மானம் போச்சுன்னா என்ன மானம் போச்சு?
ஐயோ
ஏ ஏழை கல்யாண வீட்டில் என்னாச்சு? ஏன் யாராவது நடக்கக்கூடாத காரியம் நடந்து போச்சா?
நம்ம வீட்டுக்கு வந்து ஒருத்தன் ஒன்றுக்கு போறேன்.
அவன் போனா வேற பக்கம் போனான்னு சொல்லு.
ஏ, ஒரு பிச்சைக்கார பையன் வந்து பணக்காரசிய பொண்ணு குடுன்னு கேட்கிறான்.
அதாவது மழக்குழந்தா பிள்ளை மாப்பிள்ளை வீட்டாருக்கு வெத்தலைப்பாக்கு பரிமாறி கொண்டு இருந்தார்கள். பன்னிரெண்டு பங்காளி இடத்துல பிச்சைக்காரை வந்து பொண்ணு கேட்கிறேன்னு சொன்னாங்க.
பார்த்தா பாரு.
அப்ப ஆங்கார கோபம் கொண்டு வேகமா வந்துகிட்டு இருக்கார்.
அந்த சோதனை ஒடியாமை விட்டுறாங்க.
பன்னிரெண்டு பங்காளி என்ன பேசிக்கிறேன், என்ன நம்ம பெரிய பெருமை இல்லைன்னு சொன்னோம், பிச்சைக்காரன்னு வேற சொல்றாங்க, சரி பிறகு பேசிக்கலாம்னா அவன் கூடி கூடி.
ஆ ஆ தெரியும் எனக்கு. நீ காமெடியா நிக்க.
நேத்து நேத்து.